Barking is a language of dogs. Dogs இல்லைன்னா கண்டிப்பாக எங்களால் உயிர் வாழவே முடியாது. அதுதான் உண்மையான ஒரு விஷயம்.
இப்போ நாய் வளர்ப்போர் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கு, குறிப்பாக கோவிடுக்கு அப்புறம்.
நீங்கள் உங்களுக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக போயிடும். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரேட்ஸ் அதிகமாகும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாம்பு நிறைய வரும். பாம்போட இண்டிகேஷன் பார்த்தீங்கன்னா டாக் தான் நிறுத்தியே வைக்கும் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு. அந்த தெரு நாய்க்கள் தான் வந்து 24/7 செக்யூரிட்டியே.
இப்போ உதாரணமாக இப்போ சென்னைன்னு எடுத்துக்கிட்டால் 1,50,000க்கு மேலே தெருநாய்க்கள் இருக்காது.
வெளியில வந்து அவங்க உங்களுக்கு இண்டிகேஷன் கொடுக்குறாங்க. அவங்க சும்மா குலைக்கணும்னு அவசியம் இல்லை. They're all territorial. அவங்க உங்க ஏரியாவை வந்து பாதுகாக்கிறாங்க.
ரேபிஸுங்கிறது ஒரு வைரஸ் நோய் இனத்தினால் தாக்குது. இது வந்து நரம்பு மண்டலத்தை தாக்கி இது பண்ணுறதுனால இதுக்கு வந்து ஒன்ஸ் அந்த வெறி நோய் வந்துடுச்சுன்னா மருத்துவமே கிடையாது.
என் பேர் வந்து டீனா. நான் வந்து அனிமல் ஃபீடராக ஃபஸ்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வாலண்டியர் ஆனேன். அதுக்கப்புறம் ரெஸ்கியூவர் ஆனேன். அதுக்கப்புறம் வந்து ஆக்டிவிஸ்டாக இப்போ இருக்கேன். ஸோ இது வந்து சின்ன வயசில் வந்து ஒரு டாக் பார்த்தா அப்படின்னா சாப்பாடு போடணுன்ற இன்ட்ரெஸ்ட், அதாவது ஒரு சின்னதாக பிஸ்கெட் வாங்கி போடணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் அப்போவே அப்பா அம்மாலாம் போட விட மாட்டாங்க, பக்கத்தில் டாக் வரும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சம் நாளுக்கு கழிச்சு சாப்பாடு வைக்கிறது, ரெஸ்கியூவர் முடிஞ்சு வாலண்டியரிங் சர்வீஸ், அதாவது நம்ம அனிமல்ஸை நம்ம இண்டி ஸ்ட்ரேஸை வந்து அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அடாப்ஷன் டிரைவ்லாம் நிறையா நடக்கும். கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கம்மி ஆட்கள் தான் வைப்பாங்க. எப்படின்னா நம்ம இண்டி டாகை வந்து தத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பாமரேனியன், அப்போல்லாம் இன்னும் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் ஃபுல்லாக பாமரேனியன் எல்லா வீட்லேயும் இருக்கும். அப்புறம் ஒரு சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு இருக்கும். அப்புறம் ஒரு சீரீஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீரீஸ்ன்னு சொல்கிறது ஒரு 2-3 வருஷம் 2-3 வருஷம் எல்லாம் கிரேஸ் ஆயிடுவாங்க. அப்புறம் பார்த்தா ஷிட்ஸு வரும். அதுக்கப்புறம் இப்போ வந்து பிட்புல். ஸோ இப்படி ஒரு சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வளர்த்துட்டு வளர்த்துட்டு ரோட்டில் விடுறதான் நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். ஏன் ரோட்டில் விடுவாங்கன்னா, ஒன்று அவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும், இல்லை குழந்தை பிறந்துரும், இல்லை அவங்க வீட்டில் வந்து அந்த டாகுக்கு ஏஜ்ட் ஆயிரும், இல்லை அந்த டாகுக்கு ஏதாவது மேகட் மாதிரி, அதாவது புழு மாதிரி ஏதாவது ஒரு சின்னதாக அடிப்பட்டாலே ஈ உட்காந்து அதில் புழு வந்துடும். அது எப்படி ட்ரீட் பண்ணணும்னு தெரியாமல் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ரோட்டில் விட்டுருவாங்க. இல்லை ஹை மெயின்டெனன்ஸ் இருக்குது எங்களால், ஏன்னா இந்த மாதிரி ப்ரீட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக ஹை மெயின்டெனன்ஸ் இருக்கும்.
தெருநாய்க்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இனப்பெருக்க கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைகள், தடுப்பூசி முறைகள் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்துட்டோம். இருந்தாலும் அந்த தெருக்களில் வந்து அதோடைய இது வந்து திரும்பவும் இனப்பெருக்க அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு திருப்பியும் கொண்டு வந்து அதே இடத்துல விடுறோம் அப்படிங்கிறாங்க. இது வந்து அந்த இடத்துலயே அது பிறந்து வளர்ந்தது கிடையாது. அதற்கு வந்து அங்கே வந்து தகுந்த உணவு எல்லாம் கிடைக்குதுங்கிறதுனால அது அங்கே வந்து செட்டில் ஆயிடுது. ஸோ அது செட்டில் ஆன இடம் தான் அது. அது இவங்க சொல்கிற மாதிரி அது வந்து அந்த இனத்துக்கே அது உரிய இடத்துக்கே அது உரியது, அதனால அதில் வந்து அங்கேயே விடணும் அதை அப்படிங்கிறது இல்லை. அதனால இந்த சுப்ரீம் கோர்ட்டு இது பொறுத்த வரைக்கும் என்னுடைய, அதாவது கால்நடை மருத்துவருங்கிற அந்த முறையில் பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் வரவேற்கிறேன்.
அது நடைமுறைக்கு வராது சார். எப்படி சார் ஷெல்டரில் போடுவாங்க? ஏபிசி சென்டர் அந்த இது பார்த்தீங்கன்னா அந்த ஷெல்டரே வந்து அவங்களால ஒழுங்காக பராமரிக்க முடியல. டாக்ஸுக்கு சாப்பாடு இல்லை, சர்ஜரி பண்ண டாக்ஸுக்கு மருந்து இல்லை. அப்படி இருக்கும்போது இத்தனை டாக் எப்படி சார் ஷெல்டரில் போடுவாங்க? வேணா கொலை வேணா பண்ணுவாங்க. அதுக்காக தான் எல்லா டாகையும் பிடிக்கணும்னு சொல்கிறாங்க. கொல்றதுக்கு தான் பண்ணுறாங்க சார். எவ்வளோ பிரச்சனை நடக்குது சார். இப்போ டாக் தான் இவங்களுக்கு பிரச்சனையா சொல்லுங்கள்?
இன்னொன்று, மொத்தமாகவும் கொண்டு போய் அதே மாதிரி அதே அவங்க சொல்கிறத வந்து 100% நம்ம இது நிறைவேற்றவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஷெல்டர் கட்டியோ அதை வச்சு அவங்களுக்கு அதுக்குள்ள இட வசதி செஞ்சு கொடுக்கணுன்னா கிட்ட கிட்ட அவங்க நம்ம இந்த வெல்ஃபேர் இதில் பார்க்கும்போது அந்த நாய்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இட வசதி செஞ்சு கொடுக்கணும். ஷெல்டர் வச்சா கூட அந்த அளவுக்கு எல்லா நாய்களுக்குமே செய்ய முடியாது. இப்போ உதாரணமாக இப்போ சென்னைன்னு எடுத்துக்கிட்டால் 1,50,000க்கு மேலே தெருநாய்க்கள் இருக்கிறது. அந்த 1,50,000 தெருநாய்க்களுக்கு வந்து இடவசதி செஞ்சு அதை அடைக்கணும்னா கிட்ட கிட்ட நிறைய ஏரியா வேணும். அதோடைய செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகம். அது வரும்போது இந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை ஒரு பார்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஒரு முக்கியமான இடங்களில் வந்து பண்ணிவிட்டு மீதி இருக்கிற இடத்துல, அதாவது இடத்துல வந்து இந்த இனப்பெருக்க அறுவை சிகிச்சை எல்லாமே ஒரு கலந்து செஞ்சால் தான் அதோடைய இது எண்ணிக்கையை இதை கட்டுப்படுத்த முடியுமே தவிர ஒரேடியாக எல்லாத்தையும் இங்கேருந்து தூக்கி கொண்டு போய் வெளியே இடத்துல வைக்கிறதும் கஷ்டம்.
ரொம்ப வெறிச்சோடி இருக்கும் சார். மனுஷங்க, அதாவது மனுஷங்களே மட்டும் நம்ம பார்த்துட்டு வாழ்ந்துட முடியாது. டாகு கூட சேர்ந்து தான் வாழ்றது தான் கடவுள் படைச்சிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப வந்து வெறிச்சோடி போயிடும். நீங்கள் உங்களுக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக போயிடும். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரேட்ஸ் அதிகமாகும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாம்பு நிறைய வரும். பாம்போட இண்டிகேஷன் பார்த்தீங்கன்னா டாக் தான் நிறுத்தியே வைக்கும் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு. அந்த தெரு நாய்க்கள் தான் வந்து 24/7 செக்யூரிட்டியே.
பொதுவாகவே வந்து நாய்கள் வந்து ஒரு வேட்டையாடுகிற மிருகம். அது நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தும் போது தனியாக ஒரு நாய் இருக்கும்போது அதோடைய பிஹேவியர் வேறு மாதிரி இருக்கும். இதுவே ஒரு தெருவில் வந்து ஒரு இதுவாக 4-5 நாய்க்கள் 5 நாட்கள் சேரும்போது அதோடைய குழு மனப்பான்மை தான் அதனுடைய அந்த வேட்டையாடுற இன்ஸ்டிங்க்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டோம். அந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து தெருவில் வந்து எல்லாரும் நடமாடுறோம், குழந்தைகள், பெரியவர்கள் இதெல்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த தெரு நாய்க்களில் பார்த்தா கூட பெரியவங்களை வந்து பெருசாக அவ்வளோ வந்து அஃபெக்ட் பண்ணுறதில்ல. குழந்தைகளில் இந்த சிறிய உருவம் இருக்கிறவங்கள வந்து முதல்ல அட்டாக் பண்ணும். அது பெருசாக பார்த்தீங்கன்னா
அந்த டாக் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும் நீங்கள் எல்லாருமே. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எப்பயுமே எப்படி ஆகும்னா, அந்த குழந்தை வந்து அந்த டாக் அடிக்கிற வீடியோ மட்டும் எதுலேயுமே வராது. ஆனால் எப்போ வரும் அப்படின்னா, நாங்கள் வாலண்டியர்ஸ் ரெஸ்கியூஸ் அந்த வீடியோ எடுத்து பார்க்கும்போது தான் அது குழந்தை கல்லால் அடிச்சிருக்கும், காலால் எத்தி உதச்சிருக்கும். இப்போ கூட என் கையில் அவ்வளோ வீடியோஸ் இருக்குது. அந்த குழந்தை என்ன பண்ணிட்டு திரும்பி அதை வந்து எப்பயுமே there is an opposite reaction for what react we do, equal and opposite reaction. அந்த குழந்தை அடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த டாக் எப்போ துரத்தும் அப்படின்னா, அந்த கையில ஃபுட்டு வச்சுட்டு ஓடும் போது இந்த மாதிரி அதோட சேசிங் ஆக்டிவிட்டி இருக்கு. ஸோ நம்ம குழந்தைக்கு கோ எக்ஸிஸ்டன்ஸ் முக்கியமாக இந்த இடத்துல சொல்லி தர வேண்டியிருக்கு. நாங்களும் எல்லா குழந்தையும் துரத்தும்னு கிடையாது, எல்லா குழந்தையும் டாக் துரத்துறது கிடையாது. இப்போ நாங்கள் எங்கள் கூட அடாப்ஷன் டிரைவ்ல இருக்கிற டாக்ஸ் குழந்தைங்களாம் நடுவில் உட்காந்துருப்பாங்க. 10 டாக் உட்காந்துருக்கோம். 2-3 வயசுலலாம் உட்காந்துருக்காங்களே, அது எப்படி உட்காந்துருக்காங்க? It is just the fear from it.
அந்த காலத்தில் இந்த பழங்காலத்துலேருந்தே நாயை வந்து மனிதரோட கம்பெனினா வளர்த்துக்கிட்டு வராங்க. அதுவும் இப்போ வந்து கொஞ்சம் மனிதருடைய நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர உயர நமக்கும் இதாகிடுது. அப்புறம் இன்றைக்கி வந்து முதல்ல வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 5 பேர் 10 பேரெல்லாம் இருப்பாங்க. இன்றைக்கி எல்லாமே ஒரு குழந்தை 2 குழந்தைங்கிற அந்த ஒரு நாம் ஒன்று, இன்னொன்று மீதின்னு பார்த்தீங்கன்னா கூட அந்த குழந்தைங்களும் ஃபாரின்க்கோ இல்லை வெளியே ஊர்களுக்கோ போயிடுறதுனால இருக்கிற வயசானவங்க தான். அவங்களுக்கு கம்பெனின்னு வரும்போது இந்த செல்லப்பிராணிகள் தான் அவங்களுடைய ஒரே அவங்களை பாதுகாக்கிறதுக்காகவும், பாதுகாக்கிறதுக்கு இல்லை, அவங்களுடைய அன்பை செலுத்துறதுக்கு உள்ள ஒரே வழியிடம் வந்து இந்த நாய்கள், இந்த செல்லப்பிராணிகள்ன்ற மாதிரி ஆனதுனால ஆகியும் இப்போ நாய் வளர்ப்போர் எண்ணிக்கையும் அதிகமாகிடுது. குறிப்பாக கோவிடுக்கு அப்புறம் கோவிடில் வந்து நம்ம எல்லாருமே வீட்டில் இருந்தோம், எல்லாருக்கும் அந்த ஒரு காலத்தில். அப்போவும் வந்து எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு துணை தேவைப்பட்டது. அதில் வரும்போது அந்த நாய் வளர்ப்போரின் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிடுச்சு.
டாக்ஸ் வந்து கடிக்குதுன்னா ஒரு 3 விஷயம் தான் சார். ஒன்று வந்து ரேபீஸ். ரேபீஸ்ன்றது வந்து எத்தனை பேருக்கு இங்கே வந்து தெரியும் ரேபீஸ் டாக் எப்படி இருக்கும்னு? என்னைக்காவது நீங்கள் டிவியில் பார்த்துருக்கீங்களா ரேபீஸ் டாக் எப்படி இருக்கும்? எல்லாரோட சேனல்ஸ்லையும் அப்படியே வாயை திறந்து ரொம்ப ஆக்ரோஷமாக போட்டிருப்பாங்க, டாக் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரேபீஸ்ன்னு இருந்தால் மட்டும்தான் வந்து டாக் வந்து கடிக்கும். ரேபீஸ்ன்றது எப்படின்னா ஜா லாக் ஆயிரும், அவங்களுக்கு ஐசைட் விஷனே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ எந்த ஒரு ஆப்ஜெக்ட் இப்படி அப்படி மூவ் பண்ணாலும் பிடிக்க போகும். பட் அவங்களால ஃபுல்லாக கூட கடிக்க முடியாது, ஏன்னா அதோட ஜா ஃபுல்லாக லாக் ஆயிரும். நானுமே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ அவேர்னஸ் நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, ரேபீஸ் டாக்னா இப்படி தான் இருக்கும்னு காட்டணும். அதாவது எல்லா டாகு போகும்போதுமே போய் துரத்தி கடிக்கணும்னு போகும், ஹியூமன்ஸ் கிட்ட போகும்போதும் துரத்தி போய் கடிக்கிறதுக்கு வாய் வைக்க போகும். ஸோ எல்லா டாக்ஸும் ஒரே மாதிரி கிடையாது. ரேபீஸ் எது வருதோ அது மட்டும்தான் கடிக்கும்.
அதிகம் வந்து ஒரு ரேபிஸ் அஃபெக்ட் ஆகி இந்த மாதிரி அதுக்குள்ள நோய் அறிகுறிகள்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அதிகம் போனால் ஒரு 10 நாள், அது 8லேருந்து 10 நாளுக்குள்ளே அந்த நாய் இறந்தே போயிடும். அதிகம் அது கருணை கொலையெல்லாம் அதிகம் பண்ணுறதில்ல. அதை வந்து நம்ம இதில் வச்சு அந்த கூண்டுகளில் தனிமைப்படுத்தி அதுக்குள்ளே பராமரித்து வந்து அது இறக்கிற வரைக்கும் பராமரித்து தான் பண்ணிகிட்ருக்கோம் இது வரைக்கும். அதுக்கு ஆர்டர் இருக்குது. நீங்கள் கருணை கொலை இந்த மாதிரி ரேபிஸ் அஃபெக்ட் ஆனது அப்படின்னா கருணை கொலை பண்ணலாம். அது வந்து சில இப்போ வந்து அந்த அங்கே இருக்கிற கால்நடை மருத்துவர், அங்கே இருக்கிற அனிமல் வெல்ஃபேர் போர்டு மெம்பர், மற்ற அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற ஒரு மெம்பர், இவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து அது வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு, இந்த மாதிரி அது தகுதி இல்லை, இந்த மாதிரி ரேபிஸ் நோய் அஃபெக்ட் ஆயிடுச்சோ இல்லைன்னா அதால் வாழ தகுதி இல்லாத நிலை ஆகுது அப்படின்னா அது வந்து கருணை கொலை பண்ணுறதுக்கு இது. ஆனால் இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் பண்ணணும்.
பீச்சில் பார்த்தீங்கன்னா லாக்டவுனில் தனியாக நான் மட்டும் தான் வருவேன் ஃபீடிங் பண்ணுறேன். அப்போ நான் மட்டும் தான் பீச்சில் இருப்பேன், சாப்பாடு எடுத்துகிட்டு வருவேன். எல்லா டாக்ஸும் நான் கூப்பிட்டோன்னே வந்துடுவாங்க. ஸோ என் வண்டி சவுண்ட்லேயே எல்லாம் ஓடி வந்துடுவாங்க.
எல்லாரும் சேர்ந்து போகிற வர இடத்துல ரோட்டில் கொண்டு வந்து சாப்பாடு போட்டிங்கன்னா அந்த நாய் வந்து வேற எங்கேயும் போகாமல் அந்த இடத்துல தான் சுற்றி சுற்றி இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் சாப்பாடு போடுறதா இருந்தால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட இடத்துல வந்து கொண்டு போய் உங்களுடைய அந்த இது அதுக்குள்ள தீவனம் வைக்கிறதோ சாப்பாடு போடுறதோ எது வைக்கிறதா இருந்தாலும் ஒரு தனிமைப்படுத்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல அந்த நாய்கள் அதிகமாக இருக்கும். இல்லை நம்ம எனக்கு தெரியுது, எனக்கு என் வீட்டுக்கு முன்னாடியே போடுறேன்னு சொல்லிட்டு போட, அவங்க வீட்டு முன்னாடி போட மாட்டாங்க. அது உண்மையான இது. அந்த நாய் அவ்வளோ ஆர்வம் உள்ளவர்கள் அவர்கள் வீட்டு முன்னாடி போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தொல்லையாக இருக்கும் இல்லையா. அது கொஞ்சம் தனிமைப்படுத்தப்பட்ட இடத்துல போடுங்க. அதுக்கு இல்லை வேற வசதி இந்த மாதிரி அங்கே இருக்கிற கார்பரேஷன்காரங்களோடவோ அங்கே இருக்கிற கால்நடை துறை சார்ந்தவர்களுக்கோ நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அதை இதை ட்ரீட் பண்ணுறதோ தடுப்பூசி போடுறதுக்கோ அது அந்த மாதிரி இதுலலாம் ஒத்துழைக்க வரணும். வெறும் சாதம் அதுக்கு வந்து சாப்பாடு போடுறது மட்டும் அவங்களோட வேலை இல்லை. அது கொஞ்சம் என்னுடைய வேண்டுகோள் அவங்களுக்கு இந்த அனிமல் லவ்வர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், கார்பரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அந்த அனிமலை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், தடுப்பூசி போடுறதுக்கோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கோ அதுக்கு வந்து அந்த வகையிலெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது நல்லதாக அமையும்.